சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர்களுக்கு கடன் வழங்க முடியாமல் சிரமத்தை சந்திக்கும் கூட்டுறவு சங்கம் சட்டப்பூர்வ நடவடிக்கையை துரிதப்படுத்த முடிவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து கழகங்களின் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி நிலுவையால் ஊழியர்களுக்கு கடன் வழங்க முடியாமல் சிரமத்தை சந்திப்பதாக போக்குவரத்து கழக பணியாளர்கள் கூட்டுறவு சிக்கன சேமிப்பு மற்றும் கடன் சங்கம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், விழுப்புரம் போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட கழகங்களை சார்ந்த பணியாளர்கள் சென்னையில் உள்ள பணியாளர்கள் கடன் சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ளனர். போக்குவரத்து பணியாளர்களின் சேமிப்பை ஊக்குவித்தல், கடன் வழங்குதல் உள்ளிட்ட பணிகளை கூட்டுறவு சங்கம் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் மாதந்தோறும் கடன் மனுக்கள் பெறப்பட்டு கடன் தொகை வழங்குவது வழக்கம். ஆனால் தற்போது கடன் வழங்க முடியாத நிலை இருப்பதாக கூட்டுறவு சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சங்கத்தின் செயலாளர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கடந்த ஓராண்டு காலமாக பல சிரமத்துக்கு இடையே உறுப்பினர்களுக்கு மாதம் தவறாமல் கடன் வழங்கி வந்த நிலையில் தற்போது மீண்டும் போக்குவரத்து கழகங்கள் கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு உறுப்பினர்களின் சம்பளத்தில் பிடித்தம் செய்த தொகையை கடந்த சில மாதங்களாக வழங்கவில்லை. அதன்படி மாநகர போக்குவரத்து கழகம் பிப்ரவரி மாதம் முதல் ரூபாய் எட்டு புள்ளி அறுபது கோடியும், திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் ஆகிய மண்டலங்கள் கடந்த நவம்பர் மாதம் முதல் ஏழு மாத தவணைத் தொகை ரூபாய் பதிமூன்று புள்ளி நாற்பது கோடி என மொத்தம் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி வழங்காமல் நிலுவையில் வைத்துள்ளன. இதனால் அடிப்படை பணிகளான உறுப்பினர்களுக்கு கடன் வழங்குவது, கணக்கு முடிப்பது போன்ற பணிகளிலும் உறுப்பினர்களின் தேவையை பூர்த்தி செய்வதிலும் கூட்டுறவு சங்கம் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளது. போக்குவரத்து கழகங்களிடம் பிடித்தம் செய்த பணத்தை விரைந்து பெறுவதற்கு உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் சட்டப்பூர்வ நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மே மாதம் விரைவு போக்குவரத்து கழக உறுப்பினர்கள் தவிர மற்ற போக்குவரத்து கழக உறுப்பினர்களிடமிருந்து கடன் மனு பெறுவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. அதே நேரம் உறுப்பினர்களுக்கு சேமிப்புக்கான வட்டி வழங்குவதற்கு விரைவாக முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. உறுப்பினர்களின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்ய கடும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.